சங்கீதம் எழுபத்தி ஏழு மூன்றாவது வசனம்.
நான் தேவனை நினைத்த போது அலறினேன், நான் தியானிக்கும் போது என் ஆவி தொய்ந்து போயிற்று.
இங்கே ஆசாப் ஒரு காரியத்தை சொல்றாரு. நான் தேவனை நினைத்த போது அலறினேன், நான் தியானிக்கும் போது என் ஆவி தோய்ந்து போயிற்று என்று சொல்லி. பாருங்க, நான் தேவனை நினைத்த போது அலறினேன் அப்படின்னா என்ன சொல்லலாம்னா, நம்ம ரொம்ப நெருங்கினவங்க நம்மளை சந்திக்கும் பொழுது நமக்கு ஒரு துக்கமான ஒரு காரியம் நம்ம வாழ்க்கை நடந்துட்டுன்னா அவங்கள பார்த்த உடனே அலறுவோம், ஐயோன்னு சத்தம் போட்டு அழுறோம் அழுவோம். அது மனுஷ இயல்பாக இருக்கிறது. இந்த தேவனை அதிகமாக நேசித்த இந்த ஆசாப்பு அந்த தேவ சமூகத்தில் போனோடனே அலறுறாரு. ஐயோ, என் வாழ்க்கையில் இவ்வளோ மன உளைச்சல் இருக்குதே, இவ்வளோ பிரச்சனை இருக்குதே என்று சொல்லி சில குடும்பக்காரங்களை பார்த்தோன்னே அழுறோம். சில துயரமான சம்பவங்கள் வாழ்க்கை நடக்கும் பொழுது அவர்களெல்லாம் பார்க்கும் பொழுது நம்மை அறியாமலேயே அந்த அழுகை, அந்த அலறல் சத்தம் வருது இல்லையா? அதனால தான் அதே போல தான் இந்த சங்கீதக்காரனும் தேவ சமூகத்தில் போனோடனே பாருங்க, நான் தேவனை நினைத்த போது அலறுகிறார் அப்படின்னா அந்த இருதயத்தில் அவ்வளவு மன உளைச்சல், அவ்வளவு நெருக்கம், அவ்வளவு பாடு. எனவே ஆண்டவரே ஏசப்பான்னு சொல்லிட்டு அழுறார். நான் தியானிக்கும் போது என் ஆவி தோய்ந்து போயிற்று. நான் தியானித்தாலும் என்ன இல்லை, எனக்கு ஒரு பெரிய ஒரு நிம்மதி வரல என்று சொல்கிற ஒரு காரியம் தான் சொல்றாரு. சங்கீதம் அறுபத்தி ஒன்று ரெண்டு, என் இருதயம் தோயும் போது பூமியின் கடையாந்தரத்தில் இருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன், எனக்கு எட்டாத உயரமான கன்மலையிலே என்னை கொண்டு போய்விடும் என்று சொல்லி. இங்கே சங்கீதக்காரன் சொல்றாரு, என் இருதயம் தோயும் பொழுது பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். அதாவது பொதுவாக நமக்கு ஜெபம் நல்ல ஃபயராக வரணும்னா என்ன நடக்குன்னா, நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு தொய்வு அல்லது மன ஒரு பாரம், துக்கம் வரும் பொழுது நம்மை அறியாமலேயே அந்த தேவ நோக்கி கூப்பிடுகிற அந்த ஜெபம் வித்தியாசமான ஒரு ஜெபமா இருக்கும். நம்ம அனுபவிச்சிருக்கிறோம் இல்லையா? எனவே தான் இங்கே சொல்றாரு, நான் என்ன செய்கிறேன், பூமியின் கடையாந்திரத்தில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், எனக்கு எட்டாத உயரமான கண்மலையிலே என்னை கொண்டு போய்விடும் என்று சொல்லி. என்னை உயர்த்துங்க, இந்த கண்மலையில வைத்து என்னை கரத்தால் மூடிக்கொள்ளுங்க, என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க என்கிற ஒரு விண்ணப்பத்தை தான் இங்கே சங்கீதக்காரன் சாரி ஆறாவது அதிகாரம் நாலாவது வசனம், சர்வ வல்லவரின் அன்பு எனக்குள் தைத்திருக்கிறது, அவைகள் விஷம் என் உயிரை குடிக்கிறது. தேவனால் உண்டாகும் பயங்கரம் எனக்கு முன்பாக அணி அணியாய் நிற்கிறது. இந்த யோபு பக்தன் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். உத்தமன் என்று தேவனால் புகழப்பட்டவர். ஆஹ் அப்படிப்பட்ட யோபுடைய வாழ்க்கையில ஒரு சடுதியான ஒரு இழப்பு வந்த உடனே யோபு சொல்றாரு, சர்வ வல்லவரின் அன்பு அம்பு எனக்குள் தைத்திருக்கிறது, அவைகள் விஷம் என் உயிரை குடிக்கிறது, தேவனால் உண்டாகும் பயங்கரம் எனக்கு முன்பாக அணி அணியாய் நிற்கிறது. ஒரு சூழ்நிலைகள் அவருக்கு சாதகம் இல்லாமல் ஒரு ஆபத்தாக வரும் பொழுது இதயத்திலிருந்து தேவனோடு கூட அந்த ஒரு முறையிடுகிற அந்த வார்த்தை தான் இங்கே யோபு சொல்றார். நம்மளும் சிலர் இப்படிப்பட்ட சில நேரங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை சொல்லுவோம். எனக்கு இவ்வளவு வேதனை, இவ்வளவு வலி, இது பயங்கரம், ஒவ்வொரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, நான் என்ன செய்யணும்னு தெரியலை என்கிற ஒரு புலம்பல் என்ன செய்ய நமக்குள்ளால சில நேரங்களில் இருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் நிச்சயமாக நம்ம புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிற நம்முடைய ஆண்டவர் என்பதையும் இவர்களெல்லாம் மறந்து போகல. இந்த சங்கீதக்காரர்களும் யோபும் கூட மறந்து போகல. நிச்சயமாய் நான் என்ன செய்வேன், இதை சோதித்த சோதிக்கப்பட்ட பின் நான் பொன்னாக துலங்குவேன். அந்த நம்பிக்கை அவளை விட்டு விலகலை. ஆஹ் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை மறுதலிக்கலை, அவருடைய வல்லமையை அவர் குறைச்சின்னு சொல்லலை. அதான் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். இந்த காலை வேளையில இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் நானும், இவர்களெல்லாம் இப்படிலாம் புலம்பினாலும் இப்படிலாம் செய்தாலும் அவர்கள் ஒரு நாளும் தேவனுடைய வல்லமையோ மகத்துவத்தையோ அவர்கள் குறைச்சின்னு சொல்லலை. அதை பற்றி என்ன செய்யலை, அவங்க வந்து செய்ய முடியாதுன்னு சொல்லலை. நம்பிக்கையான விசுவாச அறிக்கையிட்டாங்க. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கையான வார்த்தைகளை யோபு சொல்லிருக்கிறாரு. இது அதே போலதான் தாவீதும் சொல்றாரு, சங்கீதக்காரன் சொல்றாங்க, அவர் என்னுடைய கேடகம், என் துருகம், என் நம்பிக்கை, என் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார், நான் சோர்ந்து போக மாட்டேன். எனக்கு விரோதமாக சத்துரு வந்தாலும் மனுஷன் வந்தாலும் யார் வந்தாலும் கர்த்தர் என் வலது பக்கத்தில் இருக்கிற நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லுகிற அவர்களும் சோர்வான வார்த்தைகளையும் சொல்வதை நம்ம கவனிக்க முடிகிறது. நம்மிலும் சிலர் அப்படிதான் நம்ம சொல்றோம். இங்க பாருங்க, இங்க சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஐந்து வாசிக்கும் பொழுது சங்கீதக்காரர் தாவீது சொல்றாரு, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவ நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பு நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். பார்த்தீங்களா, ஆத்துமாவை பத்தி அவரே பேசுறார், அவருக்குள்ளால் பேசுறார். ஏன் நீ பேச, நீ அதாவது தனக்கு தானே பேசிக்கிட்டாரு. ஆத்துமா நீ ஏன் கலங்குற? நீ தேவனை நோக்கி என்ன செய், நீ காத்திரு.
அப்போ அந்த விசுவாசம் அவர்களுக்குள்ளால் அதிகரி அதிகமாக இருக்கிறதுனால அவங்க அசைக்கப்படுவதே இல்லை. ஆனா அவர்களுக்கு சோதனை வராம இருக்குதா? இல்லை. அவங்களுக்கும் பயங்கரமான, இப்போ ஆசாப் வந்து ரொம்ப மன துக்கத்துல இருந்து சொல்றார் காரியங்கள். அவர் தாவீது சில நேரங்களில் மன துக்கத்துல சொல்ற காரியங்கள், யோபும் மன துக்கத்துல சொல்ற காரியங்கள் நிறைய இருந்தாலும் அதே அவர்கள் தான் ஆண்டவரை புகழ்ந்து சொல்றாங்க, நம்பிக்கை சொல்றாங்க, அசைக்க முடியாதபடி நம்பிக்கை வைத்து செயல்படுறாங்க. எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் நானும் நம்முடைய வாழ்க்கையில வருகிற சில சோர்வான சில காரியங்களையே பிடித்து கொண்டு இதுதான் என் வாழ்க்கை இதோடு முடிஞ்சிட்டுன்னு சொல்லக்கூடாது. என்ன சொன்னோம், நமக்கு இனி வாழ்வு உண்டு, கர்த்தர் நிச்சயம் நம்மை வாழ வைப்பாரு. அவர் அவருடைய அவருடைய வல்லமைகளை, மகத்துவங்களை, அவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த அற்புதங்களை, அதிசயங்களை நீங்க சொல்லணும். சொல்லி சொல்லி என்ன செய்யணும், அந்த தேவ நாமத்தை உயர்த்தணும். அப்படி உயர்த்தும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வார், நிச்சயமாய் நம்மை கண்ணோக்கி பார்த்து நம்மை ஆசீர்வதிக்கிற நல்ல ஆண்டவர் என்பதை நீங்க மறந்துவிடக்கூடாது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு நாலும் ஐந்தையும் வாசிக்கிறேன், கேளுங்க. என் ஆவி என்னில் தேங்குகிறது, என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது. பூர்வ நாட்களை நினைக்கிறேன், உமது செய்கைகளை எல்லாம் தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன். இப்படி செய்யணும். அதாவது பூர்வ நாட்களை நினைங்க, கடந்த காலங்களில் தேவன் செய்த நன்மைகளை நினைங்க, அவருடைய கரத்தின் கிரியைகளை நீங்க யோசிங்க. நம்ம யோசிக்கிறது இல்லை சில நேரங்கள்ல. ஆனா தாவீது அதிகமா யோசிக்கிற மனுஷனா இருந்தார். ஒரு முறை சிங்கம் வந்தது, கரடி வந்தது, அவைகள் எல்லாவற்றையும் என் கையில ஒப்பு கொடுத்த அதே ஆண்டவர் இப்போது பெலிஸ்தீன் வந்திருக்கிறான், இவனை ஒப்பு கொடுப்பாருன்னு சொல்லி தைரியமா சொல்ல முடிந்தது. எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது பாருங்க, திரும்ப சொல்றேன், நூற்றி நாற்பத்தி மூணு நாலு ஐந்து, என் ஆவி என்னில் தேங்குகிறது, என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது. ஆனா பாருங்க, பூர்வ நாட்களை நினைக்கிறேன், உமது செய்கைகளை எல்லாம் தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன். புரியுதா? அப்போ நம்ம சோர்ந்து போகும் பொழுது, இருதயம் சோர்ந்து போகும் பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று தான் பக்தன் அழகா சொல்றாரு. பூர்வ நாட்களை நினைத்து பாரு, உன் செய்கைகளை எல்லாம் நீ அந்த தியானிக்க, அவர் கர்த்தருடைய செய்கைகள் எல்லாம் தியானித்து பாருங்க, கரத்தின் கிரியைகளை யோசித்து பாருங்க. இப்ப நானும் யோசிக்க முடியும், என் வாழ்க்கையில கடந்த காலங்கள்ல நான் தரித்திரங்கள் கஷ்டங்கள்ல இருந்து வாழ்ந்த என்ன ஆண்டவர் என்னை உயர்த்தி வைத்திருக்கிறார் என்று சொல்ல முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் நானும் சொல்ல முடியும். கடந்த காலங்களில் நம்முடைய வாழ்க்கை நிலை எப்படி இருந்தது, இன்றைக்கு ஆண்டவர் நம்ம எவ்வளவாய் உயர்த்தி ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்ல முடியும், அதை யோசிக்க முடியும். அவைகளை நம்ம தியானித்து யோசித்திருப்போமானால் இப்போது இருக்கிற இந்த கசப்பும் இப்போது இருக்கிற பிரச்சனைகளும் போராட்டங்களும் நமக்கு ஒண்ணுமே இல்லை என்பதுதான் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, என்னுடைய வாழ்க்கையில் வருகிற இந்த காரியங்களை, சோர்வான சில நிகழ்ச்சிகளை கண்டு சோர்ந்து போகாதபடிக்கு கர்த்தரை மகிமைப்படுத்தி நாமத்தை உயர்த்தி செயல்படும் பொழுது நிச்சயமாய் அவர் உங்களையும் என்னையும் நம்முடைய சந்ததிகளையும் தேசத்துல பலுகி பெருகியிருக்கும்படியாக ஆசீர்வதிப்பார். இந்த சிந்தையோடு கூட இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.